ஐந்து விரல்கள், ஒருமைதான் வலிமை. ஒரு நாள் கையில் உள்ள ஐந்து விரல்களுக்குள் எந்த விரல் முக்கியமானது என்ற பிரச்சனை உண்டாயிற்று. கட்டை விரல், நான் தான் முக்கியம், என் உதவி எல்லோருக்கும் தேவை என்று பெருமையுடன் கூறியது. அடுத்த விரல், என்னைக் கொண்டே எல்லோரும் சுட்டிக்காட்டுவதால் எனக்கு ஆள்கட்டி விரல் என்று பெருமை உண்டு என்று கூறியது. நடுவிரலுக்கு மிகவும் கோபம். எல்லோரையும் விட நானே உயரமானவன் என்று இருமாப்புடன் கூறியது. நான்காவது விரல் அமைதியாக, உங்களில் எவருக்கும் இல்லாத பெருமை எனக்கு மட்டுமே உண்டு. தங்க மோதிரத்தையோ வைர மோதிரத்தையோ என் மீது போடுவதால் மோதிர விரல் என்ற மதிப்பு எனக்கே உண்டு என்று அமைதியாக கூறியது. ஐந்தாவது விரலான கண்டு விரல், வணக்கம் என்று சொல்லி ஒருவரை வணங்கினாலும் அல்லது கடவுளை வணங்கினாலும் எப்போதும் நான் தான் முதலில் நிற்கிறேன். நீங்கள் நால்வரும் எனக்கு பின்னே அல்லவா நிற்கிறீர்கள் என்று கூறியது. பிரச்சனை முடிவாகவில்லை. அப்பொழுது ஒருவன் லட்டு லட்டு என்று கூறிக்கொண்டிருந்தான். எல்லா விரல்களும் ஒன்று சேர்ந்து அவனிடம் லட்டை வாங்கிக் கொண்டன. இப்பொழுது எந்த விரல் முக்கியமானது சொல்லுங்க பார்ப்போம். நீதி கருத்து மாரல். ஒற்றையனாக நாம் சிறியவர்கள் ஒன்றாக இருந்தால்தான் பெரிய காரியங்களை செய்ய முடியும். ஒவ்வொருவருக்கும் தன் முக்கியத்துவம் உண்டு. ஆனால் ஒன்றிணைதல்தான் உண்மையான வெற்றி.